அன்பரசி விஸ்வா சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் அப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம அன்பரசி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, எப்படி இருந்தாலும் இந்த பந்தயத்தில் ஜெயிச்சாவது நம்ம ஏதாவது ஒன்றும் பண்ணியே ஆகணும், அப்பாக்காக நம்ம கொஞ்சமாவது பணத்தை வந்து கொடுக்கணும்னு சொல்லி உற்சாகமாக வந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து அனன்யா நீ முட்டாள்தனமான காரியம்லாம் பண்ணுறேன்னு சொல்லி சிவகாமி வந்து பேசுகிறாங்க. நிச்சயம் வந்து அன்பரசி ஓடுற ஓட்டத்துக்கெலாம் இவங்கெல்லாம் பின்னாடியே ஓட முடியுமா, என்ன யோசிக்க மாட்டியா? பதினஞ்சு கிலோமீட்டர் வந்து ஓடணும், எப்படி இருந்தாலும் அன்பரசியால் ஓட முடியும். ஆனால் இவங்க ஆமாம் அதெல்லாம் நான் யோசிக்காமல் இருக்க போகிறேன், எப்படி இருந்தாலும் பாருமா நான் அன்பரசியை வந்து பத்திரமா வந்து பார்த்துக்க போகிறேன், அவளை எங்கே அனுப்பணுமோ அங்கே அனுப்ப போகிறேன் அப்படின்னு சொல்லி அனன்யா வந்து கேவலமாக வந்து பேசுகிறாங்க. ஒரு பக்கம் வந்து உச்சக்கட்ட கோவத்தில் இதெல்லாம் கொஞ்சம் கூட லாஜிக் படி ரொம்ப தப்பு, இப்போ காசு கொடுக்கணுன்னா என்ன பண்ணுவேன் இப்போ பாருமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, ஏய் என்னடா அது அந்த பொண்ணு இவ்வளோ வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கா, நம்மளாலலாம் இந்த வேகத்துக்கெல்லாம் ஓட முடியாது, என்னடா அஞ்சு லட்சம் தான் தரேன்னு சொல்லியிருக்கா, இந்த பந்தயத்தில் ஓடி ஜெயிச்சா கூட இருபத்தஞ்சு லட்சம் கிடைக்கும்டா, அஞ்சு லட்சத்துக்கெல்லாம் வேலையெல்லாம் பார்க்க முடியாது, அந்த பொண்ணுக்கிட்ட வந்து கரராக சொல்லிடணுன்னு யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. அனன்யாவோட அசிஸ்டண்ட்லாம் என்னடா பேமெண்ட் பத்தலைங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கீங்க போல இருக்குது, ஆமாம் நான் உங்களுக்கு முப்பது லட்சம் தரேன் அப்படின்னு சொன்னோன்னா சிவகாமி மூக்கு மேலே விரல வைக்கிறாங்க. இந்த நேரத்தில் நம்மள்ட்ட ஒரு லட்சத்தை கேட்டால் கூட ரெடி பண்ண முடியாது, யாருக்கிட்ட வந்து கேட்டு முப்பது லட்சம் தரேன்னு சொன்னால் அதுவும் அட்வான்ஸ் பேமெண்ட்டாக பதினஞ்சு லட்சம் தரேன், ஓகே தானே? ஓகேன்னு சொன்னோன்னே இந்த விஷயத்தெல்லாம் அவங்கக்கிட்ட வந்து ஷேர் பண்ணிடுறாங்க. டேய் இந்த இதை வந்து வெற்றிகரமாக செஞ்சு முடித்தா முப்பது ரூபா தராங்களாம், அட்வான்ஸ் பதினஞ்சு ரூபா இன்னொரு அரை மணி நேரத்தில் அக்கௌண்ட்டில் வந்து போட்டு விட்றாங்களாம். அப்புறம் என்னடா காரியத்தை வந்து சிறப்பாக செஞ்சுட்டா போச்சு, சரிடா இவ்வளோ ரூபா கிடைக்கும்னா நம்ம தாராளமாக செய்யலாம்னு சொல்லிட்டு இவ்வளோ நேரம் வந்து தோண்டு போனவங்க எல்லாரும் வந்து வேக வேகமாக ஓட ஆரம்பிச்சிடுறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் நம்ம விஸ்வாவும் வந்து அதே ஓட்டப்பந்தயத்தில் தான் ஓடிக்கிட்டு இருக்காங்க. மூஞ்சி ஃபுல்லாக வந்து கர்ச்சிப் கட்டிட்டு கண்ணாடியும் போட்டுட்டு ஓடிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அன்பரசிக்கு எதுவும் இந்த மாதிரி நேரத்தில் பிரச்சனை வரக்கூடாதுன்னா அவங்க யார்ட்டையுமே சொல்லாமல் வந்து விஸ்வா வந்து குடுகுடுன்னு அன்பரசி பக்கத்துலேயே வந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. இது அந்த அசிஸ்டண்ட்டுக்கெல்லாம் எதுவும் தெரியாமல் தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம விஸ்வா இப்போ ஓகே தானம்மா அப்படின்னு சொல்லும்போது என்னடி சொல்கிற, பணத்துக்கு எப்படி ஏற்பாடு பண்ணுற, முப்பது லட்ச ரூபானா சும்மா நினச்சியான்னு சொல்லி Kanaa அப்படின்னான்னு சிவகாமி மங்காவும் திட்டுறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து கடுப்பாயிட்டாங்க நம்ம அனன்யா. எனக்குன்னு தான் நகையெல்லாம் செஞ்சு போட்டிருக்காருல்ல அப்பா, அது எப்படி இருந்தாலும் வந்து முப்பது லட்ச ரூபா இருக்கும், அது எல்லாம் விற்றாவது நான் வந்து இந்த வாட்டி கணக்கச்சிதமாக ஜெயிக்க போகிறேன். ஏன் நான் இப்படி சொல்கிறேன்னு வச்சுக்கியம்மா, இந்த விஷயத்தில் இன்னொரு வாட்டி நான் நம்பி தயாராக இல்லை, உங்களை பற்றி எனக்கு எல்லா விஷயமும் தெரியும், நீங்கள் கடைசி நேரத்தில் வந்து சொதப்பிடுவீங்க, அதுக்கெல்லாம் என் வாழ்க்கையெல்லாம் பணைய வைக்க முடியாது, எனக்கு என் விஸ்வா வந்தே ஆகணும், என்ன தான் கல்யாணம் பண்ணிக்கணும். அப்படி இருக்கும்போது அன்பரசி இங்கே வந்தானா அன்பரசி கழுத்தில் தாலி கட்டிடுவார், அப்படி இருக்கும்போது நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அதான் நகையெல்லாம் இருக்கே அப்படின்னு சொல்லும்போது நகையெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா அந்த நகையை தானே வசந்துக்கிட்ட வந்து ஆரம்பத்தில் ஐம்பது லட்ச ரூபா கிட்ட பணம் வந்து கேட்டப்ப அந்த நகையை கொடுத்து தான் சமாளித்தாங்க எல்லா பிரச்சனையும். அம்மா இந்த நகையெல்லாம் வந்து எடுக்கிறோம், இது மட்டும் அனன்யாவுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும் தெரியுமான்னு சொல்லி தான் எடுக்கும்போது இது எல்லாத்தையும் அவங்க அம்மாட்ட வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ இதெல்லாம் நினச்சி பார்த்து திருத்துணுன்னு முழிச்சிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சிவகாமியும் ஒரு பக்கம் மங்காவும், அம்மா நகையை கொடுன்னா என்னம்மா இப்படி பண்ணிகிட்டு இருக்க, குடும்ப நகையை அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாம் என் கல்யாணத்துக்காக தானே அப்பா போட்டாங்க, இந்த நகையை விற்றாவது என் கல்யாணத்தை நல்லபடியாக நான் நடத்திப்பேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல அனன்யா. பத்மா மட்டும் கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்கிறப்ப தான் அவங்க ரூமில் நெளிஞ்சிக்கிட்டு இருக்கிற பொருளை வந்து பார்த்துட்றாங்க. என்னடா அது இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குடுகுடுன்னு வந்து எஸ்கேப் ஆகி வேக வேகமாக வந்துடுறாங்க. நம்ம சிவகாமி மங்கா அனன்யா இருக்காங்களா அந்த ரூமுக்கு வந்தோடனே என்னென்னமோ குச்சிங்கிறாங்க. அது வேர்டு வந்து சொல்ல முடியாமல் மாற்றி மாற்றி சொல்லிகிட்டு இருக்காங்க. என்னங்க சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறது ஒன்றுமே புரியல, நான் வந்து அந்த பொருளை பார்த்துட்டேன்னு அதுக்கப்புறம் கரெக்டாக வந்து சொல்லிடுறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, இந்த விஷயத்தை முதல்ல நான் சந்திரசேகர்கிட்ட சொல்லியே ஆகணுங்கிற மாதிரி பாட்டமாக பேசும்போது அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சந்திரசேகருக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. வழக்கறிஞர் சார், இன்றைக்கி நைட்டு வந்து நமக்கு எதுவாக இருந்தாலும் தெரிஞ்சிடும் சார், அப்படி தான் வந்து தகவல் வந்து வந்துச்சு, நமக்கு சொத்து கிடைக்குதா இல்லையான்னு இன்றைக்கி நைட்டு கன்ஃபார்மாக தெரிஞ்சிருங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படிங்களா, ரொம்ப சந்தோஷம். இருப்பினும் வந்து நான் ஆல்ரெடி ஏகப்பட்ட பேர்கிட்ட பேசி வச்சுட்டேமா, இன்றைக்கி நைட்டுக்குள்ளே எனக்கும் பணம் வந்து கிடச்சிரும், நாளை காலையில் ஐம்பது நகையை நான் போட்டுருவேன், முந்நூறு பவுன் நகையை வந்து நான் என்னால் ரெடி பண்ண முடியுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்ருக்காங்க நம்ம சந்திரசேகரும் நம்ம ஜானகி அம்மாவும். அப்பான்னு பார்த்து பத்மா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. மங்காவும் சிவகாமி ஃபோன் பண்ண வேணாம் பண்ண வேணாம்னு சொல்லியும் ஃபோன் பண்ணிட்டாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து என் ரூமில் இது மாதிரி ஒரு பொருள் இருக்குது, இது யதார்த்தமாக வந்துச்சா யாராவது விட்டாங்களான்னு தெரில, நீங்கள் தான் எப்படி இருந்தாலும் வந்து பார்த்துக்கணுன்னொன்னே. அச்சச்சோ என்னடா அது, நிச்சயம் இது எல்லாம் சிவகாமி மங்காவோட வேலையாக இருக்குமோ, அந்த கல்யாணத்தை வந்து கெடுக்கணும்னு சொல்லிட்டு இவங்களை ஒன்றுமே பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லி கடுப்பில் இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து ஜானகிட்ட வந்து சொல்கிறாங்க. என்னப்பா அது அன்பரசி கல்யாணத்தில் மட்டும் டிசைன் டிசைனாக பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. இல்லைம்மா பிரச்சனை பண்ணணும்னு பண்ணால் அது மாதிரி தானம்மா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது ஒரு பக்கம் அன்பரசி வேக வேகமாக ஓடிட்டு இருக்காங்க. ஓடிட்டு இருக்கப்ப யாரோ ஒருத்தர் ஏதோ ஒன்று பண்ணலான்னு இருக்கிறப்ப விஸ்வா வந்து தள்ளி விட்டாங்க. அந்த பொருள் வந்து தரையில் வந்துடுது. அதை மிதிச்சோன்னே அது ஃபுல்லாக வந்து வேஸ்ட் ஆகிடுது. யார்ரா அவன், இவன் எதுக்குடா இந்த பொண்ணை வந்து காப்பாற்றுறான், ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அனன்யாவோட அசிஸ்டண்ட்லாம் சரிடா நம்ம எல்லாரும் சேர்ந்து பார்த்துக்கலாம், அவன் அந்த பொண்ணை காப்பாற்றணும்னு முடிவு பண்ணிட்டான், நம்ம எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், திருப்பியும் குறுக்க வந்தான்னு வச்சுக்கேன் அவனையும் பத்திரமா அமுச்சு வச்சிடலாம், ஓகே தானேன்னு சொல்லி எல்லாரும் திருப்பி திருப்பி வராங்க. நம்ம விஸ்வா வந்து எல்லாரையும் வந்து டிஷம் டிஷம் பண்ணி அந்த பொருளையும் அடித்து உடச்சி விட்டுறாப்புல. அன்பரசிக்கு பாதுகாவலானா வந்து பக்கத்துலேயே வந்து ஓடிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம அன்பரசி வந்து எப்படி இருந்தாலும் காப்பாற்றிடுவாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொன்னால் இன்றைக்கி எபிசோட்.